சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. தம்பி, நீங்கள் எந்த ஊர்?
நான் சென்னையிலேருந்து வரேன். என் பேர் வந்து எனக்கு வந்து என்னோட பேர் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன்.
என்ன பிரச்சனை?
என் பேர் முனாஃப். நான் ஒரு தபால் துறையில் வந்து வேலை செய்கிறேன். பார்த்தீங்கன்னா நாள் பட்ட நான் ஒரு ஆறு வருஷமாக அந்த இடுப்பு வலி வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போனால் சர்ஜரி பண்ணணும், கண்டிப்பாக பிளேட் வச்சே ஆகணும், அது பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து நடக்க முடியும்னு சொன்னாங்க. சென்ஸ் கட் ஆகிடும் அப்படின்னு நிறைய சொன்னாங்க. அதேமாரி சில ஆயுர்வேதாவிலேயே நான் போய் பார்த்தேன். ஒரு நாளைக்கு ரொம்ப அதிகமாக காசு செலவு பண்ணியே போய் பார்த்தேன். சில இடத்துங்களில் வேலை செய்து சென்னையில் பார்க்காத டாக்டர் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை. அந்த மாதிரி பார்த்துட்டு ஒரு நாள் என்னுடைய நண்பர் வந்து இந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணார். நான் ஃபேஸ்புக்கில் இல்லை, அந்த லிங்க் வந்ததுனால ஓப்பன் பண்ணி பார்த்த பிறகு அதுக்கப்புறம் பார்த்தா நான் பார்த்து நாளடைவில் எனக்கும் கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, வரல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இது என்னதான் நடக்குது போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனால் நான் வந்த அன்னைக்கு எனக்கு டோக்கன் கிடையாது. ஏன்னா இந்த ஊரில் எனக்கு யாரும் தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த ஊருக்கு வந்ததும் கிடையாது. வலியும் வேதனையுமா தான் நான் நடந்து வந்தேன். வந்த பிறகு வந்தவனே பார்த்தேன். பார்த்தவனே அவரே கூப்பிட்டு கேட்டாரு, என்ன இங்க வா, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னாரு. இடுப்பு வலி தான் சொன்னேன். இது நாளாகி போச்சுன்னாரு. பார்த்துச்சீங்கன்னா அவ்வளவுதான், ஒரு கட்டு கட்டி அமுச்சு விட்டாரு. அமுச்ச பிறகு ஒரு மூணு நாள் கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. தூங்க கொள்ள கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போவா எல்லாம் கொஞ்சம் பாத்ரூம் போகலாம் பிரச்சனையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாளடைவில் அந்த வலின்றதே நமக்கு வந்து இல்லாம போயிடுச்சு. ஏன் சும்மா சொல்லலாம், வலியே இல்லை. வலி வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வந்த நியூ இயருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயருக்கு ஆஃபீஸில் பார்ட்டி கொடுத்தாங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியாது. என் வீடியோஸ் எல்லாம் வச்சிருக்கேன் ஃபோனில். டான்ஸ் ஆடுற அளவுக்கு எனக்கு வந்து நல்லா ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து இவருக்காக காட்டி ரெண்டாவது கட்டு கட்டிட்டு போறேன். இப்போ வந்து கால் மட்டும் தான் வலின்னா, ஆனால் அவர் தொட்ட பிறகு கண்டிப்பாக எனக்கு அந்த வலியே எனக்கு தெரியல. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வந்து நிறைய
காலை கா காலை கீழே தொடுங்க,
என்னால வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா
தொடுங்க, தொடுங்க. இந்த மாதிரி தொட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
கால் இந்த மாதிரி குனியவே இல்லை. கழுத்து எப்படி வளைச்சாலே எனக்கு வலி அவ்வளவு வலி இருக்கும். நான் வந்து ஒரு இஸ்லாமியன்.
இருங்க, கழுத்துக்கு.
எனக்கு வந்து இந்த மசூதியில வந்து நமாஸ் படிக்கும் பொழுது இப்பெல்லாம் நான் சேர்ல உட்காந்துதான் கொஞ்ச நாளா வந்து தொழுதுட்டு இருந்தேன். இந்த கட்டு கட்டிட்ட பிறகு என்னால என்னால இவ்வளவு குனிய முடியுது, என்னால இப்படி குனிய முடியுதுன்றதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்டுல எல்லாம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் வரணும். இவர் ஒண்ணு சொல்லிடுறாங்க எல்லாரும், இல்ல அங்க பண்றாரு இது பண்றாரு, சும்மா ஏகப்பட்ட பேர் பேசுறாங்க. டோக்கன் கிடைக்காத வருத்தத்துல நிறைய பேர் பேசுறாங்க. கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் இருக்கு. நல்லா பாக்குறாரு, வாங்க கண்டிப்பா வாங்க. நான் ப்ரொமோஷனுக்காகவோ இல்ல அவர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தோ நான் இதை வந்து பண்ணல. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் கிடையாது, இன்ஸ்டாகிராம்லயே நான் கிடையாது. இன்ஸ்டா இருக்க
ஏன்னா வைத்தியம் பார்க்கல இந்த அம்மா பக்கத்தில் இருந்துச்சு.
ம்
இந்த அம்மாவுக்கு தான் தெரியும். அம்மா, நீ தனியாக நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் தனியாக நடந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
வா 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 வா.
இப்போ நடந்து இங்கே வந்து க
நடந்து
ஏற்கனவே உன்னை ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன்.
ஆமாம்.
இப்போ ரெண்டாவது கட்டுக்கு வந்துக்க, ரெண்டாவது வீடியோ போடுறேன்.
ஆ இப்போ வந்து கட்டு போடுறது போது தைரியமாக நிற்கிறேன்.
இப்போ வந்ததுக்கு எப்படிமா இருக்குது பார்த்துக்க. ஒரு வாட்டி வா தம்பி. நீங்கள் வழி இருந்தால் வாங்க, இல்லைன்னா வேண்டாம்.
சரிங்க ஐயா, நன்றி.
தேவைன்னா வாங்க.
மக்கள் வந்து கண்டிப்பா இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய இருக்கு. அனாவசியமா அங்க இங்க சுத்தி செலவு பண்ணாதீங்க. செலவு பண்றதை விட இங்க வாங்க, நாலு பேருக்கு அதை தான தர்மம் கூட பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா சாப்பாடெல்லாம் வந்து இவரே தான தர்மம் தான் பண்றாரு. அது நீங்களும் உங்களோட ஒரு படி என்னமோ.
தம்பி, நீங்கள் ஆஸ்பத்திரியில் செலவழிச்சதுக்கு நான் வந்து அஞ்சு பேருக்கு துணி ஒன்றா, அஞ்சு பேருக்கு மருந்து ஒன்றா கட்டியிருக்கேன்.
நானும் ரெண்டு நாள்
உன்கிட்ட ஏதாவது அடவடியாக காசு வாங்கியிருக்கேனா?
இல்ல இல்ல அதெல்லாம் எதுவுமே வாங்கல.
உண்மை நியாயத்தை இல்லை ஆஸ்பத்திரியில் மாதிரி பீசி கட்டணா?
இல்ல அந்த மாதிரி எதுவுமே அவர் வாங்கல. காசு கீசு அந்த மாதிரி இதை கூட அவ்வளவு கூட நீ இந்த மாதிரி பேசு அந்த மாதிரி கூட அவர் எதுவுமே நம்ம கிட்ட சொல்லல. நான் என்னுடைய ஓன் ஃபீலிங்ஸை நான் வந்து இங்க வந்து இம்போர்ட் பண்ணிட்டு போறேன். ஸோ எல்லாரும் வாங்க, வந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்தா கண்டிப்பா.
ஐயோ வரவே வேண்டாம் அப்பா, வராதியடா, என்னைய கொள்ளாதிய. ஆஸ்பத்திரியில் பாரு, முடியலன்னா அப்புறம் வா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஐயா நீதி நேர்மா நாணயம். என் பெத்த தாய் தப்பத்தான் அப்படி போயிறேன். தாய் செய்து சொல்கிறேன், உங்களால் முடியலைன்னா வாங்க, நான் காப்பாற்றுறேன். ஆனால் வந்து இங்கே வந்துட்டு சண்டை விடக்கூடாது. சண்டை விடுற ஆளுக்கு வைத்தியம் பார்க்க மாட்டேன், எப்படின்னு திருப்பிடுவேன். டோக்கன் இருக்க ஆளுக்கு நான் நல்லவன், டோக்கன் இல்லாத ஆளுக்கு வகுத்தரிச்சை பிடிச்சி கமானில் தப்பாக பேசுகிறேன். நீ கமானில் தப்பாக போடு, திருப்பி ஒரு நேரத்துக்கு என்னை வந்து பார்க்கலையே தெரியும் நான் எப்படிப்பட்ட மகான்னு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அம்மா தண்ணி போடாமல் வச்சுக்கோங்க தம்பி, தண்ணி போடக்கூடாது.
ஐயா ஐயா பாருங்க கொஞ்சம்.
போயிட்டு வாங்க. பேர் என்ன தம்பி?
முனாஃப்.
ரெண்டு பன்னெண்டு மணிக்கு பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு மணிக்கு பார்க்க கர்நாடகாலேருந்து வந்துக்கிறோம்.
பார்த்துரு பார்க்குறேன் பார்க்குறேன். இருமா, அட இருமா, அவங்கள பார்த்துட்டு தான் பார்க்க முடியும்.
பேருக்கிறாங்க கொஞ்சம் பாருங்க.
பாதம்மா உக்காருமா, நான் தான் பார்க்குற முடியல. என் குறி இருக்கு, குறியில் நான் கூப்பிட முடியல. எந்த ஊர்? உன் பேர் என்னப்பா?
என் பேர் முனாஃப், நான் சென்னையிலேருந்து வரேன்.
எந்த ஏரியா?
ஆவடி.
சரிப்பா, ஆவடிக்கு வந்தால் எனக்கு ஒரு டீயாவது வாங்கி கொடுப்பியா? சரி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஐயா டோக்கன் இருக்கான்னு மட்டும் பாருங்க, டோக்கன் இல்லாதாலும் மூலிகை மருந்து வாங்கி தேய்ங்க. உனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருப்பா, உன்னைய பார்க்க பார்க்க உன் குடும்பம் நல்லா இருக்கும். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஞாயிற்றுக்கிழமை ஆறு வந்துட வேண்டாம், லீவு. அதே மாதிரி வியாழக்கிழமை இந்த வாரம் வந்துட வேண்டாம். மூலிகை மருந்து வாங்குறவங்களுக்கு வாங்க. கட்டு கட்டுறதுக்கு வியாழக்கிழமையும் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் வந்துட வேண்டாம். டெலிவரியோ நாங்கள் பண்ண மாட்டோம். அதே மாதிரி அடுத்த வீட்டை கொடுத்து நாங்கள் வியாபாரம் பண்ண மாட்டோம். எங்களோட வைப்ரேஷன், என்னோட தெய்வத்து பார்வை, இந்த கடக்கன் பார்வை உங்களுக்கு படம். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வலிங்கிற வார்த்தை இருக்காது. உங்களுக்கு என்னென்ன செலவழிச்சாலும் அதெல்லாம் குறைச்சிடும். எத்தனையோ லட்சம் பேர் கோடிக்கணக்கில் வாங்கி மக்கள் நல்லா இருக்காங்க. அதனால சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலியனோட என்ன வீட்டில் வந்து வாங்கிக்கோங்க. என் வசமோ என் பிள்ளை வசமோ வாங்குங்க. வேற யாரையும் வந்து நம்பி ஏமாற வேண்டாம். அடுத்த வியாபாரம் பண்றாங்க, பத்தொன்பது நூறு கூடு வாங்குறாங்கன்னு தெரியாது, உங்களை ஏமாத்துறாங்க. அதனால என்னுடைய மூலிகை மருந்து வெறும் அறநூறுவா தான். இரநூறு எம்எல் நாற்பத்தாறு ரூபா மூலிகை போட்டு என் மக்களுக்கு என் சாமி கொடுத்த உருமந்திரப்படி நான் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மற்றபடி பாதிய நல்ல மரம் தான், பாதிய கெட்ட மரம் தான் உங்களுக்கு கொடுத்து வியாபாரம் பண்ண பார்க்குறாங்க. அவங்களை நம்பாதிய. நேரடியாக என் மசம் உள்ள வந்து என்னுடைய ஜாமியையும் பார்த்து என்னையும் பார்த்து என்னுடைய வீட்டில் வைப்ரேஷன் வந்து வாங்கிட்டு போங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலியனோட.
அன்னைக்கு வந்து மருந்து தேய்ச்சிட்டு பச்சளை மருந்து தேய்ச்சி விட்டு போனதுக்கப்புறம் அவனே சொல்கிறான், என்னால் ஓரளவு உட்கார முடியுதுமா சார். எனக்கு பார்த்து
இனிமேல் என்னுடைய தெய்வம் பதினெட்டு சித்தரில் ஒரு ஆள் என்னுடைய குடியில் இருக்காங்க. வந்துட்டு போகிறவங்களுக்கு மட்டும்தான் என்னுடைய குடியிலும் என்னுடைய வைப்ரேஷனும் என்னுடைய பார்வையும் தெரியும். வெளியில் இருக்கவனுக்கு யாருக்கும் தெரியாது. இந்த ஈகோ, இந்த பாகோ, இந்த வைத்தியர்கள், நீங்கள் மற ஆளுக உங்களை மக்களை என்னை மாதிரி ஆள்கிட்ட திசை திருப்புவாங்க. ஏன் அப்படின்னா இங்கே வர்ற மக்கள் கூட்டத்தையும் இங்கே வர்ற மக்கள் செல்வாக்கையும் என்னுடைய கைராசியும் என்னுடைய தெய்வ குடியையும் பார்க்க விடாத அளவுக்கு விஷ கிருமிகள் ஒரு நூறு பேரில் பத்து பேர் கமாண்டு அவன் சொந்தக்காரனும் அவன் சுருத்துக்காரனும் அவன் குழுந்தியாவும் அவன் மாமனாரும் அவன் மச்சனா போட்டுக்கிட்டே வர்றேன். டேய் அடிச்சு கொன்றுவேன். உன்னால முடிஞ்சால் மக்களை காப்பாற்று, இல்லைன்னா எங்களை போல ஆள்கிட்ட விட்டுரு. மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய, இல்லையா விட்டுரு. உன்னால முடியலை. ஏன்டா ஏன் உன் குடும்பம் என் வாயினால சொல்ல விட்றாத, தப்பா கமாண்ட் ஓட்டு போயிடாதீங்க. பாவம் ஏழை மக்கள். என் பிள்ளை மாதிரி இருக்கேன், என் பிள்ளை மாதிரி இருக்காப்பா. அவன் உட்காந்து ஏழு வருஷம் ஆச்சு, நான் உட்கார வச்சிட்டேன். அப்படிப்பட்ட தெய்வ குடியில் பதினெட்டு சித்தரில் ஒரு ஆளை வைத்தியம் பார்க்குறோன்னா நக்கலோ நையாண்டி பண்ணா உங்கள் குடும்பம் விளங்காதடா. நீ விளங்காம போ, என் வாயில சொல்லி உன் குடும்பத்தையும் விளங்க விடாம பண்ணிடாத. பாடுறா ஒவ்வொரு மக்களையும் பாடுறா. எந்த ஊர்ப்பா? எந்த ஊரு? கர்நாடகா. எந்த ஊருப்பா? விழுப்புரம். எந்த ஊருப்பா? எந்த ஊருப்பா? ஒசூர். ஏண்டா என் மக்கள், என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என் தாய், என் தங்கை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டிய பார்க்க வர்றாங்க. ஏண்டா டேய் குடும்பம் அழிஞ்சு போயிரும்டா, பாவம்டா. அவங்கள வந்து நக்கல் பண்ணாதியடா, என்னையும் நக்கல் பண்ணாதியடா, நாசமா போயிருவியா. கதத்துறா
நக்கல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அருகதே இல்லை.
ஐயா, மூலிகை மருந்து வாங்குறாள் இருந்து வெயிட் பண்ணி என் குடியில பார்த்து என் சாமியை கும்பிட்டு வாங்கிட்டு போறங்க. இப்போ உள்ள இருக்க டோக்கன் தான் கட்டு கட்டுறது. இருங்க, நான் உங்களை கூப்பிடுறேன். என்னோட வைப்ரேஷனும் என் தெய்வத்தையும் நீங்கள் பார்த்துருவீங்க. சரியா? மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. தயவுசெய்து சொல்றேன் நண்பர்களே, என் தாய் தகப்பனே, வர்ற மக்களை நக்கல் பண்ணாதியா, என்னைய நக்கல் பண்ணாதியா. உங்க குடும்பம் நீடோடி வாழணும்னு நினைக்கிறேன். உனக்கு பொறாம உடிச்சு வகுத்தரிச்ச பிடிச்சி என் மக்களை நக்கல் பண்ணி என்னை நக்கல் பண்றதுக்கு நாங்கள் ஆள் இல்லை. நீ என்னத்தை நக்கல் பண்ணாலும் என் மக்கள் மசூரில் ஓட உன் கமாண்டை பார்த்து தப்பா நினைக்காது. ஏன் அப்படின்னா உலகம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். நீதி, நேர்மை, நாணயம்.